ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? மனம் எங்கே இருக்குது? ஸோ மனம் வந்து பிரெயினில் கிடையாது அப்படின்னு டாக்டர் ஹெக்டே சொன்னார். ஆனால் அதுக்கு பதிலாக அவர் என்ன சொல்லிட்டு ஏன் சொல்கிறார் அப்படின்னா, மனம் வந்து ரொம்ப பெருசு, எவ்வளோ எண்ணங்களை உருவாக்குது, மூளை வந்து ரொம்ப சின்னது, too tiny to be a mind, brain is too tiny to be a mind. ஏன்னா இவ்வளோ எண்ணங்களை எப்படி அவ்வளோண்டு பிரெயின் சுமக்க முடியும்? ஸோ அதனால் மைண்டுன்றது கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு ஒரு இந்து மதத்தை வைத்து அவர் சொல்கிறார். கார்டியாலஜிஸ்ட் அவர், ஃபேமஸான கார்டியாலஜிஸ்ட். அவருடைய ஸ்பீச் எல்லாமே குறிப்பாக மருத்துவ ரீதியாக அவர் பேசுறது எல்லாமே ரொம்ப பயங்கரமாக இருக்கும், யோசிக்க வைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அதில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். என்னென்னா, இதயம் வந்து பம்ப் பண்ணலை பிளட்டை, மாறாக அது உரியுது. ஏன்னா உடம்புல அவ்வளோ கேபிலரிஸ் இதெல்லாம் இருக்குது, எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர் வரும் நீளம் நீங்கள் வச்சிங்கன்னா. ஸோ அதுக்கு பம்ப் பண்ணணுன்னா அது பயங்கர ப்ரெஷர் இருக்கும், அந்த அளவுக்குலாம் அது ப்ரெஷருக்கு சக்தி கிடையாது. ஸோ அது உண்மையிலே பக்கத்தில் வர்றது வந்து உரியுது, உறிஞ்சி அனுப்புது அப்படின்னு சொன்னார். இது ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அடுத்தது மருத்துவத்துறையை பற்றி ஒன்று சொன்னது என்ன அப்படின்னா, மருந்து குணமாக்கலை, அந்த நம்பிக்கை தான் குணமாக்குது அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னார். என்ன அப்படின்னா, ஒரு ஒரு கேன்சர் உள்ளவங்களுக்கு ஒரு மருந்து கொடுக்கறதாக மருந்தே கொடுக்கல, வேற ஒரு சும்மா உப்பு தண்ணி சலைன்னு சொல்லுவாங்க, ஸோ அதை தான் கொடுக்குறாங்க. ஆனால் இது பயங்கர ஃபேமஸான மருந்து அப்படின்னு சொல்லி, சாரி, இது இன்னொரு இது என்ன அப்படின்னா, ஒரு வலி, பயங்கரமான வலி இருக்கிறவங்களுக்கு இருக்கிறதுல பக்காவான வலி நிவாரணி பார்த்திங்கன்னா ஓபியம் தான். ஸோ அந்த ஓபியட் ட்ரக்ஸுன்னுவாங்க. ஸோ இதுதான் ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னு கொடுக்குறாரு. ஆனால் அது அது அதுவும் எங்கே ஸ்ட்ரைட்டாக பிளட்டில். ஆனால் எதை கொடுக்குறாங்கன்னா ஓபியட் ட்ரக்குன்னு சொல்லி வெறும் உப்பு தண்ணியை கொடுக்குறாங்க ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு. இன்னொரு செட் ஆஃப் பீப்புளுக்கு வந்து அதே மாதிரி பயங்கர வலியில் இருக்கிறவங்களுக்கு இது சும்மா நாங்கள் சலைன் வாட்டர் தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே பவர்ஃபுல்லான ஓபியட் ட்ரக்கு கொடுக்குறாங்க. இதில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, இது தொடர்ந்து திரும்ப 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 அஞ்சு வருஷம் ரிப்பீட் பண்ணி பண்ணி பார்க்குறாங்க. ரிசர்ச் பண்ணவங்களே ஆடி போயிடுறாங்க. இந்த தண்ணி அனுப்புனவங்களுக்கு வலி இல்லை. உண்மையிலே ட்ரக்கை ரத்தத்தில் செலுத்தினவங்களுக்கு, அதுவும் டைரெக்டாக ரத்தத்தில் செலுத்தினவங்களுக்கு வலி குறையவே இல்லை. ஸோ அங்கே உண்மையிலே என்ன நடக்குதுன்னா, இந்த ஓபியம் ட்ரக் இருக்குதுன்ற அந்த நம்பிக்கை அங்கே பிரெயின் மூலமாக சில மாற்றங்கள், ஹார்மோன் சுரக்கிறது, இதெல்லாம் போய் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஓபியேட்டை வந்து சுரந்து விட்டுடுது. அது போய் அவங்கள வந்து சரி பண்ணிடுது. ஆனால் அப்படி இல்லைன்றவங்க, நமக்கு வலி நிவாரணியே கொடுக்கல அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறவங்களுக்கு உண்மையிலே வலி நிவாரணி கொடுத்தா கூட அது வேலை செய்ய மாட்டேங்குது, பிரெயின் தூங்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ இது என்னென்னா, அந்த நம்பிக்கை ரொம்ப முக்கியம். குறிப்பாக அந்த மருத்துவர் மற்றும் நோயாளிக்கு உரிய அந்த அன்பு, நம்பிக்கை, இதுதான் உங்களை மாற்றுது, மருந்து கிடையாது. ஆனால் இவங்க வந்து மாடர்ன் இதில் நீங்கள் வந்துட்டாலே நான் கொடுக்குற மாத்திரை தான் சரி பண்ணும் அப்படின்ட்டு எல்லா வியாதிக்கும் கொடுத்து அது சரியாகுமோ ஆகாதோ தெரியாது. ஆனால் நிறைய மருந்தாக கொடுத்து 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 அவங்கக்கிட்ட வந்து காசை எப்படி கறக்கிறதுன்னு மட்டும்தான் யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஃபேமஸ் கார்டியாலஜிஸ்ட் இங்கிலீஷ் மெடிசனில் இருந்துக்கிட்டே அதை சொல்கிறார். அது ஒரு பெரிய விஷயம். ஸோ அதை ஷேர் பண்ணணுன்னு தோணுச்சு. சரி, ஓகே. இப்போ மனம், அவர் வந்து அது ஒரு கான்ஷியஸ்னஸில் கான்ஷியஸ்னஸ் தான் மைண்டு அப்படின்னு சொன்னார். அதேமாதிரி ஈஷா யோகா ஜக்கி வாசுதேவ் அவர்கள் வந்து பிரெயினில் அவர் வந்து பிரெயின் தான் மைண்டுன்னு நினைக்கிறாரு. ஸோ அப்போ பிரெயினில் இருக்கிற இன்டெலிஜென்ஸை விட நம்மளுடைய உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுலேயும் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. அது அவ்வ அந்த ஒரு செல்லோட இன்டெலிஜென்ஸ் கம்பேர் பண்ணும்போது அதை கூட நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. ஸோ இதுக்கு கம்பேர் பண்ணும்போது பிரெயின் இன்டெலிஜென்ஸ் ஒன்றுமே கிடையாது. ஸோ அவர் சொல்கிறது நீ பெரிய புத்திசாலின்னு நினைக்காதன்றதுக்காக சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். பட்டு ஒரு ஒரு செல்லுக்கும் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. ஸோ நான் யோசிச்சு பாருங்கள், உங்கள் பல ஜென்மத்துக்கு முன்னாடி இருந்த உங்கள் மூதாதையருடைய மூக்கு உங்கள் முகத்தில் இப்போ உட்காந்துட்டு இருக்குது. ஸோ அதை அப்படியே ஞாபகம் வச்சுக்குது செல் மெமரி அப்படின்ட்டு ஒன்று சொல்லுவார். கேட்குறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் இப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த ஜெனட்டிக்ஸ் வச்சு அந் அது அப்படியே வருது, அப்படியெல்லாம் வராது, அது மாறிக்கிட்டே தான் இருக்கும். மூதாதையர் இல்லை, இப்போ உங்களுடைய அப்பா அம்மாவுடைய சிலர் வந்து அப்பா அம்மா மாதிரி அப்பா மாதிரியோ அல்லது அம்மா மாதிரியோ அப்படியே ஜெராக்ஸாக இருப்பாங்க. ஆனாலும் வித்தியாசம் இருக்கும், சுத்தமாக இல்லாமலாம் இருக்காது, கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். அதேமாதிரி ட்வின்ஸ் பிறக்கிறாங்களே, புதுசாக பார்க்குறவங்களுக்கும் அவங்களுக்கு ஒரே மாதிரியே தெரியும், ஆச்சரியமாக இருக்கும். ஸோ அதுமாதிரி எங்கள் ஸ்கூலில் கூட ட்வின்ஸ் வந்தாங்க. ஏன்னா ரெண்டு பேர் இவன் நினச்சிட்டு அவன்கிட்ட பேசுவான், அவன் நினச்சி இவன்கிட்ட பேசுவான். ஆனால் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆன பிறகு ரொம்பவே வித்தியாசம் தெரியுது. அப்படிலாம் ஒன்றாவே சுத்தமாகவே தோணலை. ஸோ இதை எதுக்கு சொல்கிறேன்னா, அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும், அப்படியெல்லாம் வராது. சரி, இப்போ இன்னொன்று, உடம்பு ஃபுல்லாக ஒரு ஒரு செல்லும் செல்லு இயங்கிறத விடுங்க, மேலே நடக்குது இல்லை கரெக்டாக. இந்த இப்போ மழை சீசன்னா போன வருஷமும் இதே மழை சீசன், அடுத்த வருஷமும் இதே மழை சீசன், அதுவுமே பெரிய இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதனால் நமக்கு என்ன லாபம்? அது அதில் நம்ம கண்ட்ரோலே கிடையாது. அதை தெரிஞ்சுக்கிறதுனால என்ன லாபம்? நம்ம கண்ட்ரோலில் எது இருக்குதோ அதை தெரிஞ்சுக்கிறது தான் லாபம். அதைத்தான் தெரிஞ்சுக்கணும் கூட. மற்றபடி இதை வந்து சயின்டிஸ்ட்டு டாக்டர் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அவங்க மருந்து கண்டுபிடிக்கிறதுக்காக செல் பயாலஜி படிக்கிறாங்க, இன்னும் உள்ளே போகிறாங்க, மைக்ரோ பயாலஜி அதெல்லாம். ஆனால் சராசரி மனிதனுக்கு அது நமக்கு நோய் வரும்போது தான் அதை பற்றி கவலைப்பட போகிறோம். மற்ற நேரம் அது பாட்டுக்கு இயங்கிட்டு இருக்க போகுது. ஆனால் மைண்டு இருக்குது இல்லையா, அதை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? அந்த மைண்டை பற்றி நீ தெரிஞ்சிக்க வேண்டான்றதுக்காக இதை சொல்லிகிட்டு இருக்கிறார் அவர். சரி, இப்போ முதல்ல ஹெக்டே சொன்னார் இல்லையா, brain is too tiny to be a mind, to hold the thoughts of the mind அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஸோ பிரெயின் வந்து ஃபேஸை இவ்வளோ பெருசாக இருக்குது, ஸோ அப்போ பிரெயின் கொஞ்சம் இவ்வளோ பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? அதுவே டூ டைனின்னு சொல்கிறாரு. ஆனால் உண்மையிலே மைண்டு எவ்வளோ டைனி அப்படிங்கிறத கேட்டால் ஆச்சரியப்படுவாங்க. அது கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு டைனி. அது இருக்கிற இடம் சொல்கிறோம் பாருங்க, அதை தெரிஞ்சிக்க வேண்டியதும் ரொம்ப முக்கியம். ஏன்றதை நம்ம பார்ப்போம். அது நம்ம உயிரில் இருக்குது மனம்ன்றது. அந்த உயிர் புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அதனால தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அதுதான் நாம் அந்த உயிர் தான், உயிரை தான் ஆத்மான்னு சொல்லுவோம். அதுதான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியங்களையும் உடல் மூலமாக செய்யுது. ஆத்மா தான். அந்த ஆத்மாவில் ஆத்மாவே கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளிப்புள்ளி, எந்த சயின்டிஃபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டாலையும் பார்க்க முடியாது. உலகத்திலே ரொம்ப சின்ன பொருள்னால் அது ஆத்மா தான். பரமாத்மாவும் அப்படி தான், கடவுளும் நம்மள மாதிரியே ஒரு ஆத்மா தான். என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, இந்த ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தில் நாம் பிறக்கிறோம். முதல் பாதி சொர்க்கமாக இருக்குது இதே பூமி, அது அடுத்த பாதி இதே பூமி நரகமாகுது. கடைசி நூறு வருடம் இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கும்போது தான் ஆத்மா தான் நாமன்றதே தெரியுது. அந்த ஆத்மாவை பற்றிய விஷயமும் தெரியுது. ஸோ அது கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளிப்புள்ளி. அதுக்குள்ள மனம், புத்தி, சமஸ்காரம்னு மூணு இருக்குது பாருங்க. கண்ணுக்கு தெரியாததில் ஒரு பகுதி தான் மனம். அப்போ அது எவ்வளோ சின்னது, இதுதான் அதிசயம் இல்லையா? இவ்வளோ எண்ணங்களை உருவாக்குது, ஆனால் அது அவ்வளோ சின்னதாக இருக்குது. உலகத்திலே நம்பர் ஒன் அதிசயம்னு கூட இதை சொல்லலாம். அந்த ஆத்மா அழியவும் செய்யாது.
ஆத்மாவில் மனம் இருக்குது, அடுத்தது புத்தி இருக்குது, அடுத்தது சமஸ்காரம் இருக்குது. இந்த சமஸ்காரன்றது தான் பதிவுகள், ஆழ்மன பதிவுகள்னு சயின்ஸ் சொல்லுது இல்லையா? ஸோ அந்த பதிவுகள் அது எப்படி பதிவாகும் அப்படின்னா, நமக்கு ஒரு உணர்வுபூர்வமான விஷயங்கள் பதிவாகும். அது சந்தோஷமாகவும் இருக்கலாம், துக்கம் அதிர்ச்சிகரமாகவும் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் ஆழமாக பதிஞ்சிடும், உணர்வை தூண்டக்கூடியது. இப்போ இதன் ஆதாரத்தில் தான் உங்களுக்கு எண்ணங்கள் உருவாகும், அந்த சமஸ்காரத்தின் ஆதாரத்தில். சின்ன வயசில் ஒரு அழகான பொண்ணை பார்க்குறீங்க, சின்ன வயசுனா குழந்தையா இருக்கும்போது சொல்கிறேன், ஏதாவது எண்ணம் தோணுதா? எதுவும் தோணலை. ஒரு வயதுக்கு ஆன பிறகு உங்களுடைய மைண்டில் அந்த காமம் சார்ந்த விஷயங்களை நல்லா பதிவான பிறகு ஒரு அழகான பெண்ணை பார்க்கும்போது காமம் சார்ந்த எண்ணங்கள் தோன்றும். ஸோ அப்போ இந்த எண்ணத்தை உருவாக்குறது சமஸ்காரத்திலிருந்து வருது. புத்தி அப்படிங்கிறது வந்து அதுதான் ரொம்ப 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 முக்கியம். பிரம்மகுமாரிகள் மூலமாக கடவுள் கடைசின்னு ஒரு வருடம் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். இதுக்கு பேரே ராஜயோகம், புத்தி யோகம்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா புத்தினால் செய்யப்படுகிற யோகம். யோகம்னா இறைவனை நினைக்கிறது. புத்தியினால் இறைவனை நினைக்கிறோம். அது என்ன புத்தியினால் நினைக்கிறது அப்படின்னா, இந்த மனம் இருக்குது இல்லையா, அது உங்கள் கண்ட்ரோலில் ஜென்ரலாக கிடையாது. அது பாட்டுக்கு எண்ணங்கள் வந்து, அதான் நான் சொல்கிறேன், ஒரு அழகான பெண்ணை பார்க்கும்போது கட கடன்னு கண்ணாபின்னான்னு எண்ணம் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ப அது பாட்டுக்கு எண்ணத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்குது, ஒரு குடிகாரம் வளர்கிற மாதிரி. ஆனால் இது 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 வந்து இப் இப்போ மனம்தான் எல்லாருக்கும் டாமினண்ட்டாக இருக்குது. அதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். ஆனால் புத்தி ஒரு காலத்தில் டாமினண்ட்டாக இருந்துச்சு. அப்போ தான் இது சொர்க்கமாக இருந்தது. உங்கள் இஷ்டத்துக்கு மனம் கண்ணா பின்னான்னு எண்ணங்களை எல்லாம் எழுப்பலை. அப்படின்னு அர்த்தம்னா மனம் புத்தியோடைய கண்ட்ரோலில் இருந்துச்சு. இந்த புத்தியோடைய வேலை என்னென்னா, இது பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு பகுத்தறியறது தான் அதோடைய வேலை. இதை பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா, இந்த விஷயத்தை மைண்டுக்குள்ளே உள் வாங்கிக்கலாமா வாங்கிக்கக்கூடாதா. ஒருத்தரை பற்றி தப்பான ஒரு விஷயத்தை கேள்விப்படுறோம், அது அப்படியே மைண்டுக்குள்ளே முதல்ல அதை கேட்கலாமா, சரி எப்படியோ காதில் விழுந்தது, விழுந்ததை நான் நம்பலாமா, நம்பிட்டேன்னா அது போய் ஸ்டோர் ஆகிடும். ஸ்டோர் ஆயிடுச்சுன்னா அவனை ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது எத்தனை வருஷம் கழித்து பார்த்தாலும் இந்த எண்ணம் தான் வரும். காரணம் என்னென்னா புத்தி பலகீனமாக இருந்துடுச்சு, தேவையில்லாததை உள்ளே விட்டுடுச்சு. அப்படி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இறைவன் சொல்றார், என் ஒருவனையே நினைவு செஞ்சுட்டு இருங்க. இறைவன் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஸோ அவரை நினைக்க நினைக்க ஆத்மாவுக்கு சக்தி வரும், புத்திக்கு சக்தி வரும். ஆத்மாவுக்கு சக்தி வந்தால் புத்தி பலமாக இருக்கும். ஸோ அப்போ ஆத்மான்னு நினச்சி இறைவனை நினைக்கணும். ஆத்மா புருவமத்தில் நட்சத்திரமாக இருக்குது, இறைவன் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். ஆத்மாக்கள் எல்லாமே அங்கேருந்து தான் வந்தும் உலகழியும் போது மறுபடியும் அங்கே தான் போகுது.
ஸோ மெயினாக இப்போ இறைவன் இந்த ஞானத்தை கொடுப்பதே கலியுகம் அழிந்து மீண்டும் இந்த பூமி சத்தியுக சொர்க்கமாக மாறும். அந்த சொர்க்கத்தில் காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. அதே மாதிரி பரிசுத்த நிலையை நீங்கள் இப்போ அடையணும்னா புத்தியை பலப்படுத்தி மனதை உங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துகிட்டு வரணுன்றார். மனம் அது இஷ்டத்துக்கு காமம் கோபம் பற்று பேர இது வேறு சினிமாவை காசு கொடுத்து வாங்கி உள்ளே போட்டு அந்த விஷமெல்லாம் இப்போ எண்ணங்களாக வெளியில் கக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அப்போ அந்த வெளியிலேருந்து விஷத்தை முதல்ல உள்ளே வாங்காதீங்க. அடுத்தது உள்ளே இருக்கிற விஷத்தையும் நீக்கணும். அதுக்கு ஆத்மானு வந்து பரமாத்மாவை நினச்சிக்கிட்டு இறைவன் கொடுக்குற ஞானம் முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ அந்த ஞானத்தை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அந்த ஞானம் என்ன பண்ணணும்னா, இது வரைக்கும் நீங்கள் என்னென்னலாம் தப்பு பண்ணீங்களோ அதெல்லாம் தப்பு, அதை நீ நினைக்கக்கூடாது, பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாது. ஸோ எதெல்லாம் சரின்றதை சொல்லி அதையே நீ திரும்ப திரும்ப அசைப்போடணும். குறிப்பாக சொர்க்கமாக இந்த பூமி இருக்கும்போது காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. அதனால தான் அது சொர்க்கமாக இருந்துச்சு. அதனால தான் நம்ம அங்கே அழகாக இருந்தோம், ஆரோக்கியமாக இருந்தோம், தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகை நமக்கு இருந்தது. எல்லாத்துக்கும் காரணம் என்ன? உங்கள் மனம் உங்கள் கட்டுப்பாட்டில் இருந்ததுனால அது இருந்துச்சு. கட்டுப்பாட்டை மீறி போகும்போது அனைத்தையும் இழக்கிறோம், பாவம் செய்கிறோம். காம கோபம் பற்று பேராசை அகங்காரத்தில் விழறதுக்கு காரணம் உடம்புன்னு நினைக்க ஆரம்பிச்சிடுறோம் நரகத்தில். அங்கே ஆத்மானு வந்து ஒருவரை ஒருவர் ஆத்மானு தான் பார்க்குறோம். அங்கே குழந்தை கூட கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாலே தவிர காமத்தினால் கிடையாது. ஏன்னா அப்படின்னா என்னன்னே தெரியாது. அங்கே அவ்வளோ பரிசுத்தமாக தான் கடவுள் படைக்கிறார். ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்மான்றதை மறந்து உடம்பு நினைக்கும் போது புத்தி மயங்க ஆரம்பிக்குது. அப்போ மயங்கும் போது அது பலகீனமாகுது. பலகீனமாகும்போது உள்ளே இருக்கிறதெல்லாம் வே சரி வெளியில் இருக்கிறது எல்லா குப்பையும் உள்ளே விடுறோம். ஒரு டைமுக்கு அப்புறம் மயக்கம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை மட்டுமே விடுறோம். அதாவது எதை நமக்குள்ளே அனுப்பக்கூடாதோ அதையே அனுப்பிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ புத்தி ரொம்ப ரொம்ப பலகீனமாயிடுச்சு. ஸோ அதனால் மனம்தான் ஆட்சி செஞ்சிட்டு இருக்குது. அது இஷ்டத்துக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிகிட்டு இருக்குது. இப்போ இந்த மனம் பிரெயினில் இருந்தால் என்ன, இன்னும் நிறைய பேர் இங்கே இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மனசாட்சி இல்லையான்னுவாங்க, ஆத்மாவே இங்கே இருக்குதுன்னெலாம் வேறு சொல்லுவாங்க. ஸோ இங்கே இருந்தால் என்ன, அல்லது கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்கிறாரு அப்படி. ஆனால் அவங்க கான்ஷியஸ்னஸ் சொல்கிறது ஆத்மா தான், அது அவங்களுக்கே தெரியாது. சரி ஓகே. ஆனால் அது கண்ணுக்கு தெரியாத முற்று சின்ன புள்ளியாக இருக்குது. அது பிரெயின் இல்லைன்றதை ஏன் தெரிஞ்சுக்கணும் தெரியுமா? ஏன்னா இன்றைக்கி ஒரு பெரிய அதிசயம், ஆத்மாக்களை பற்றிய மிகப்பெரிய அதிசயம் என்ன தெரியுமா? எல்லா ஆத்மாவும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், கடவுள் உட்பட. அவரும் ஒரு ஆத்மா தான், பரமாத்மான்றோம். கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளிப்புள்ளி, ஆனால் ஒரே மாதிரி தான் இருக்கும் எல்லா ஆத்மாவும் பார்க்குறதுக்கு. ஆனால் அதோடைய குணம் இருக்குது பாருங்க, ஒரு ஆத்மா மாதிரி இன்னொரு ஆத்மா இருக்காதுன்ற. ஒவ்வொன்றும் இப்போ ஒரு படத்தை பார்க்குறாங்க நூறு பேர்னா, ஒரே படத்தை ஒரே நேரத்தில் பார்க்குறாங்கன்னா உண்மையிலே அந்த நூறு பேரும் வெவ்வேறு படத்தை பார்க்குறாங்க. ஏன்னா அதை அதை பார்க்கும்போது அவங்க அவங்களுடைய மைண்டு வேறு மாதிரி இருக்கனால அவங்க பார்க்குறதே அங்கே வேறு. இது இன்னும் ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா, இப்போ இந்த உலகம் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கும் உங்கள் குழந்தை புரிஞ்சுக்கிறதுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கும். இல்லை, மழை பெய்யும்போது அந்த குழந்தையோடைய மனம் அவ்வளோ சந்தோஷப்படும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஐயோ மாடியில் என்ன காய வச்சுருக்கிறோம், துணி காய போட்டிருக்கிறேன், இந்த நேரம் பார்த்து மழை வருது. இல்லை, அந்த குழந்தைக்கு சந்தோஷத்தை கொடுக்குறதே உங்களுக்கு துக்கத்தை கொடுத்துட்டு இருக்குது. நம்மளும் குழந்தையாக இருக்கும்போது அது சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ ஆனால் அந்த குழந்தையாக இருக்கும்போது இருந்த மாதிரி இப்போ நீங்கள் அதே சுச்சுவேஷனுக்கு ரியாக்ட் பண்ணலை, மாறிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு ஜென்மத்திலுமே நம்மளுடைய நடிப்பு மாறிக்கிட்டே இருக்கும். இதை ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நிறைய இப்போ கணவன் மனைவி பிரச்சனையை எடுத்துக்கோங்களேன். நான் நினைக்கிற மாதிரி மனைவி இருக்கணுன்ட்டு கணவனும், கணவன் நான் நினைக்கிற மாதிரி கணவன் இருக்கணும்னு மனைவியும் நினைக்கிறாங்க. அது வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி அப்பா அம்மாவும் நினைக்கலாம் குழந்தைங்க அப்படி இருக்கணும்னு. குழந்தை கூட அப்பா அம்மா நமக்கு மற்ற ஃப்ரெண்ட்ஸோட அப்பா அம்மாவை பார்த்து இந்த மாதிரி நமக்கு அப்பா அம்மா இல்லையே அப்படின்லாம் ஏங்குவாங்க. அது அப்படி தான் இருக்க மாட்டாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க இன்னொருத்தர் மாதிரி. ஸோ இது எப்போ உங்களுக்கு புரியும்னா, நான் ஆத்மான்னு உணர்ந்த ஆத்மாவில் மனம் இருக்குதுன்னும் போது தான் புரியும். ஏன்னா நீங்கள் பார்க்குற அப்பா அம்மா கணவன் மனைவி அவங்களாம் இந்த உடம்புல இருக்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடியும் அவங்க இருந்தாங்க, இல்லை வெவ்வேறு உடம்புல இருந்தாங்க. ஆணாக பெண்ணாக மாறி மாறி பிறப்பாங்களே தவிர மனிதர்களாக தான் பிறப்பாங்க, விலங்குகளாக அப்படிலாம் பிறக்கிறது கிடையாதுன்னு கடவுள் சொல்கிறார். அப்போ நீங்கள் இப்போ ஒரு கணவன் மனைவிக்கு இடையில் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நாம் நினச்சிக்கோம் இந்த காரணத்தினால வருது, பணத்தினால வருது, அல்லது வேறு எதுனாலே வருதுன்னு. ஆனால் உண்மையில் என்ன தெரியுமா, அஞ்சாயிரம் வருட காலச்சக்கரத்தில் அஞ்சாயிரம் வருடம் வாழ்ந்துருக்கிறோம். இப்போ கடைசி ஜென்மத்தில் வந்துருக்கிறோம். ஐந்தாயிரம் வருடமாக உங்களுடைய மனதில் என்ன பதிவாகி இருக்குதோ அதை வைத்துத்தான் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. உங்கள் மனைவியோ அல்லது கணவனோ கூட அப்படித்தான். அப்போ ரெண்டு பேருமே ஒரு ஒரு விஷயத்தையும் வேறு வேறு மாதிரி தான் பார்ப்பீங்கன்றதே ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டால் தான் உங்களுக்கு தெரியும்.
ஆனால் நீங்கள் ஏதோ ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறதா புரிஞ்சுக்கிறீங்க. அதனால தான் அப்பா அம்மா இல்லையா டார்ச்சராக, என்னடா எனக்கு பிறந்த நாலு குழந்தை நாலு விதமாக இருக்குது, வளர்க்குறது நான் தானே, எப்படி நாலு விதமாக ஆனாங்க, ஒரே ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க, எப்படி மாறுறாங்க? ஏன்னா வெவ்வேறு இடத்துலேருந்து வந்திருக்குது ஆத்மா இல்லையா, பல ஜென்மமாக பல இடம் சுற்றிட்டு வந்திருக்குது. உள்ளே என்ன பதிவாக இருக்குதோ அதை வச்சு தான் ஒரு ஒரு உலக விஷயத்தையும் புரிஞ்சுக்கும். அஞ்சாயிரம் வருடமாக பதிவான விஷயத்தை வச்சு. அப்போ ஆத்மான்னு இருக்கும்போது உங்களுக்கு கருணை வரும். சரி, அதில் அப்படி பதிவாகி இருக்குது, நாம் என்ன பண்ணுறது அப்படின்னு கருணை வரும். அது அதோடைய நடிப்பை நடிக்குது, அவ்வளோதான். ஸோ அதே மாதிரி நிறைய துரோகங்கள், உங்களுக்கு துக்கம் கொடுத்தது, இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குது இல்லையா, அது அந்த சூழ்நிலையில் அவங்க அப்படி தான் நடிப்பாங்க. ஸோ அவங்கள நீங்கள் எதிரியாக பார்க்க தேவையில்ல, அந்த ஆத்மாவுடைய நடிப்பு. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆத்மா பலகீனமாகுது, அதை தான் தமோ பிரதானன்றோம். பலமாக இருக்கும்போது சதோ பிரதானம். இப்போ எல்லாருமே பலகீனம் ஆகிட்டாங்க இல்லையா. மற்றவர்கள் பண்ணுற தப்பு நமக்கு நல்லா தெரியும், ஆனால் நம்ம பண்ணுற தப்பு தான் நமக்கு தெரியாது. ஸோ இதையும் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பிரச்சனைக்கு காரணம் அவங்க மேலே வெறுப்பு வராமல் இருக்கணும். ஏன்னா அது தமோ குணம் நடிப்பு நடிக்குது. ஆனால் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் த நமக்கு துரோகம் பண்ணவங்க கூட அவனுக்கு ஒரு நியாயமான கதையை வச்சுருப்பான். நான் இதை பண்ணுறதுக்கு இது ஒரு நியாயம் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் இப்போ நாம் சொர்க்கத்துக்கு போகணும், அதுக்காக தான் இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அதனால் நாம் என்ன பண்ணணும்னா, யாருக்கும் நான் துக்கம் கொடுப்பதற்கு காரணமாயிடக்கூடாது எந்த விதத்திலையும் அப்படின்னு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணால் இறைவன் சொல்கிற வழிப்படி நடக்கணும். குறிப்பாக இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இதன் மூலமாக தான் பாவம் செய்கிறோம். அப்போ நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு எண்ணத்திலும் காமம் கலக்காமல் இருக்குதா, கோபம் கலக்காமல் இருக்குதா, பற்று கலக்காமல் இருக்குதா, பேராசை கலக்காமல் இருக்கா, அகங்காரம் கலக்காமல் இருக்குதா செக் பண்ணணும். இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் நான் உடம்புன்ற உணர்வு தான். அப்போ நான் உடம்பே கிடையாது, வெறும் ஒளிப்புள்ளி, கடவுளுடைய குழந்தை, எதிர இருக்கிறவங்களும் அப்படித்தான். அப்போ நான் செய்யும் எந்த காரியமும் பேசும் எந்த வார்த்தையும் பிறரை துக்கப்படுத்தாமல் இருக்குதான்ட்டு நாம் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நம்மளை, மற்றவர்களை கிடையாது. ஆனால் அவங்க துக்கம் கொடுக்குறாங்களே, அது நம்ம முன் ஜென்மத்தில் நிறைய பாவம் செஞ்சுருப்போம், அதுக்கெல்லாம் வரும். ஆனாலும் கூட கடவுள் கொடுக்குற வழிப்படி நீங்கள் நடந்தீங்கன்னா நீங்கள் யாருக்கும் துக்கம் கொடுக்கவும் மாட்டீங்க, உங்களுக்கும் துக்கம் வராது. அதாவது இப்போ நீங்களும் இன்னொருத்தரும் சேர்ந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு, ஏன்னா துரோகம்லாம் அப்படி தான் இருக்கும் இல்லையா, கூட இருக்கிறவனே டமால்னு உங்களுக்கு எதிராக திரும்பிடுவான், உன் கையே உனக்கு எதிராக சாட்சி சொல்லுன்ட்டு பைபிளில் இருக்கும். ஆனால் நீங்கள் பண்ணது தப்பு தானே, இல்லையா? அவன் உங்களுக்கு துரோகம் பண்ணது அது தப்பு தான். ஆனால் நீங்கள் பண்ண தப்புக்கு தான் உங்களுக்கு தண்டனை கிடைக்குது. அந்த தப்பு பண்ணும்பொழுது திடீர்னு இப்படி ஒரு குணம் உள்ளவன் உங்களோடவே இருக்கிறான் உங்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கு, அது உங்களுக்கே தெரியாது, அவனுக்குமே அதுக்கு முன்னாடி தெரியாது. இது அவங்களுடைய நடிப்பு. ஸோ அதுக்கு தான் சொல்கிறாரு, என் வழிப்படி நீ நடந்துக்கிட்டு இருந்தேன்னா மாட்ட மாட்ட அப்படிங்கிறார். ஏன்னா ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு சட்டம் வச்சுருக்கோம், ஒரு ஒரு மதமும் ஒரு ஒரு சட்டம் வச்சுருக்கோம். ஆனால் அந்த சட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு தப்பு பண்ணுறதுக்கு ஓகே சொல்லிடும். இப்போ உதாரணத்துக்கு கள்ள தொடர்பு கூட தண்டனை கிடையாது அப்படின்னு நிறைய நாடுகளில் சட்டம் வந்துடுச்சு. ஆனால் அதுக்காக தண்டனை அனுபவிக்காமல் இருக்கிறாங்களா? இல்லையா? பயங்கரமான தண்டனை, கொலை அப்படிலாம் கூட போகுது, கொலை, தற்கொலை, நிறைய விஷயங்கள். ஸோ அப்போ கடவுளுடைய வழி உங்களை அமைதிப்படுத்தும், மனித வழி உங்களை இந்த மாதிரி சிக்க வச்சிடும். ஸோ அதனால் இறைவனுடைய வழிப்படித்தான் நான் நடக்கிறேனா அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு அடியிலும் எடுத்து வைக்கணும். அப்போ இறைவனுடைய வழிப்படியே நீங்கள் நடக்க நடக்க என்ன ஆகும்னா அது உங்களுடைய வழியாகவே மாறும். ஏன்னா நீங்கள் ஒரு காரியத்தை செய்யும்போது அது ஆழமாக உங்கள் மைண்டில் பதியும். அதாவது நான் நல்லவனாக இருக்கணும்னு நினைக்கிறதுக்கும் நல்லவனாகவே வாழ்வதற்கும் நினைக்கிறது வந்து அது மேலோட்டமாக இருக்கும். நீங்கள் நல்ல காரியங்களை பண்ணும்போது இது உங்களுடைய குணமாக பதிவாயிடும் ஆழ் மனசில், சமஸ்காரமாக. ஸோ அப்போ சொர்க்கத்தில் போகிறதுக்கு என்ன குணம் தேவையோ அதை நீங்கள் சமஸ்காரமாக இப்போ பதிய வைக்கணும். மெயினாக அங்கே தன்னையும் ஆத்மான்னு உணர்ந்து ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்ப்பாங்க. அதே மாதிரியே நாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுல கவனம் வைக்கணும். ஸோ இது வந்து ஒரு ஒரு செகண்ட் கரெக்டாக சொல்லணும். உங்கள் தலைவிதியை எழுதுறீங்க அடுத்த ஐயாயிரம் வருடத்திற்கு தேவையான அளவுக்கு ஆத்மாவில் ரொம்ப நல்ல குணத்தை போட்டிங்கன்னா, நல்ல குணம் இருந்தாலே நல்ல குடும்பத்தில் பிறப்போம், பணக்கார குடும்பத்தில் பிறப்போம், ஆரோக்கியமாக இருப்போம், ஜென்ம ஜென்மத்துக்கும் அது தொடரும். ஏன்னா அந்த குணம் அவ்வளோ சீக்கிரம் அழியாது. கடைசியில் தான் உலகம் ரொம்ப மோசமாகும்போது தான் அழிய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு நல்ல குணத்தை போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஆரம்பத்திலே நீங்கள் பிறவி எடுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அதாவது சொர்க்கத்தின் தொடக்கத்திலே. இப்போ சொர்க்கத்தின் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருட சுகத்தை அனுபவிப்போம். நரகத்தில் கூட இங்கே பாவம் செய்வோம், ஆனால் தண்டனை வந்து பாதிக்கு மேலே தான் கிடைக்கும். பாவம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிப்போம். அப்போ முக்கால் பங்கு நமக்கு சுகம் கிடைக்குது இறைவனுடைய வழியை கேட்டு சொர்க்கத்திற்கு செல்பவர்களுக்கு. ஸோ அதுக்கு மனதை உங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துகிட்டு வரணும். நீங்கள் நினைக்கிற எண்ணத்தை தான் மனம் உருவாக்கணும். அது இஷ்டத்துக்கு உருவாக்க விடக்கூடாது. அதுக்கு என்ன பண்ண, ஒரு காவலாளி மாதிரி அதில் கவனம் கொடுக்கணும். அந்த குதிரையோட மனதை ஒப்பிடுவாங்க. கீதை படத்தில் கூட பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் ஏழு குதிரையை பிடிச்சிட்டு இருப்பார். ஸோ அப்போ மனம் அது இஷ்டத்துக்கு ஓடக்கூடாது, அது இஷ்டத்துக்கு எண்ணத்தை உருவாக்கக்கூடாது. அப்போ ஒரு எண்ணம் உருவாக்குறதுக்கு முன்னாடி இது கடவுள் சொன்ன வழிப்படித்தான் இந்த எண்ணத்தை உருவாக்குறேன்னா செக் பண்ணிவிட்டு, அப்படி இல்லைன்னா அதை நிறுத்திட்டு கடவுள் கொடுத்த இந்த எண்ணத்தை உருவாக்கு அப்படின்னு அனுப்பணும். மெயினாக நான் ஆத்மா, என்னுடையவர் ஒரு சிவ பரமாத்மா, அவரை தான் அல்லா பரமாத்மான்றோம், கடவுள் ஒருவர் தான். ஸோ அவரையே நான் நினச்சிட்டு இருக்கணும். அடுத்தது சொர்க்கத்தில் தேவதையாக ஸ்ரீ நாராயணன், இவங்கெல்லாம் சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்கள். அப்படி இருந்தவன் தான் நான் அனைத்தையும் இழந்திருக்கிறேன். உடல் உணர்வில் வந்ததுனால, காம கோபம் பற்று பேராசை அகங்காரத்தில் விழுந்ததுனால மீண்டும் அதில் விழமாட்டேன் அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாம் உங்கள் மனதுக்குள்ளே உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக கடவுளே என்னை அழைச்சிட்டு போக வந்திருக்கிறாரு, ஞானத்தை கொடுத்து என்னை தூய்மையாக்குறாரு. இந்த மாதிரி எண்ணங்களை மட்டுமே உருவாக்குறதுல உங்கள் மனதை பிஸியாக்க பிஸியாக்க அது உங்கள் ஆழ் மனசில் பதிவாயிடும். ஸோ ஏன்னா பிரெயினில் மைண்ட் இருக்குன்னு நினச்சிங்கன்னா இறந்தோடனே தான் பிரெயினை எரிச்சிட்டாங்களே. அப்போ நீங்கள் புதுசாக ஒருத்தரை பார்க்குறீங்க, அதனால தான் உங்களுக்கு பிரச்சனை. இது எப்பத்துலேருந்தோ இருக்குது, பல அந்தந்த ஜென்மத்தில் எங்கெங்கே இருந்து வந்துச்சோ அந்த குப்பையெல்லாம் சேர்த்து தான் இங்கே கக்குது, அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ அவங்க மேலே கருணை வரும். இறைவனை நினைத்து அனைத்தையும் நாம் இங்கே மறக்கிறோம். அவங்களுக்கும் இந்த ஞானத்தை கொடுக்கலாம், அதிர்ஷ்டம் இருந்தால் ஃபாலோ பண்ணுவாங்க, இல்லாட்டினா கூட நீங்கள் அந்த கருணை பார்வையில் அவங்களுடைய குணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற முடியும். கருணை பார்வையிலும் உங்களுடைய நடத்தையின் மூலமாகவும் இல்லையா, அந்த ஒரு தாயன்போடு நீங்கள் நடந்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது அந்த அன்பு வந்து அவங்களுக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ இது எல்லாமே ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டாதான், ஆத்மால மனம் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டாதான் சாத்தியம். ஏன்னா ஒருத்தர் இறக்குறாரு அப்படின்னா எரிச்சிடுறாங்க, பிரெயினும் எரிஞ்சிடுது. அப்போ முன்ஜென்மத்து விஷயம் எப்படி அடுத்த பேயை அலையிறாங்க இல்லையா, அவங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்குது? பிரெயினில் தான் மனசு இருக்குதுன்னா இல்லையா. அந்த பேயை ஓட்டும் போதெல்லாம் சொல்லுவாங்க, நான் இங்கே இருந்தேன், இப்படி இருந்தேன், இவங்க தான் அப்படி கரெக்டாக சொல்லுவாங்க. அவங்களையும் கேட்பாங்க, அப்படியாங்க ஆமான்னுவாங்க. ஸோ கண்கூடாக தெரியுது மனம் ஆத்மாவில் இல்லை. அவங்க மனம்னு சொல்கிறது அந்த பதிவை சொல்கிறாங்க, அது ஆக்சுவலாக சமஸ்காரம். சரி, ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். இறைவன் கொடுக்குற ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.